எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் INDHU. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க நம்ம சிந்தனை பெட்டகத்துல சிலந்தி வலையில் ஒரு பட்டாம்பூச்சி கதையினுடைய ஐந்தாவது பாகத்தை பார்க்கலாம். இன்ஸ்பெக்டர் மதியும் தினேஷும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிற அதே நேரத்துல தினேஷுடைய மொபைலுக்கு கால் வருது. டிவி முன்னாடி இருக்கக்கூடிய அந்த போனை தினேஷோட அம்மா எட்டி பார்க்கறாங்க. ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து வருது. மொத வாட்டி எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்துக்கிறாங்க. ரெண்டாவது வாட்டி மறுபடியும் அதே நம்பர்ல இருந்து கால் வர, தினேஷு தினேஷு என்னம்மா ஃபோன் வருதுடா, இருமா வரேன். சொல்லுங்க இன்ஸ்பெக்டர். நீங்க மறுபடியும் அந்த இடத்த பத்தியுமே அஜயா தான் இருக்கும் அப்படிங்கிறத பத்தியுமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கடுத்து ஃபோன் வரவே தினேஷோட அம்மா ஃபோன் எடுத்துட்டு போய், தினேஷு இந்தா ஃபோன் வந்துகிட்டு இருக்குது என்னன்னு கேளு. அம்மாவோட கையில இருந்து வெடுக்குன்னு ஃபோனை புடுங்குறான். பையன் இத்தனை நாள் இல்லாம அம்மா மேல வெறுப்ப காட்டுறான்னு நல்லாவே தெரியுது. ஐயோ பையனுக்கே வெறுப்பு வர அளவுக்கு நம்ம நடந்துகிட்டோமே, நம்ம பையன் ஒரே பையன், செல்லம் கொடுத்து வளர்த்தணும், அவன் எப்பவுமே நம்ம பையனாவே இருப்பான்னு நினைச்சது பெரிய தப்பு. ஏன்னா ஒரு ஆம்பளை பையன் மட்டும் கிடையாதுல்ல, அப்பாவா புருஷனா இருக்கணும். நல்ல பையனா இருந்து மட்டும் இந்த உலகத்துல எதுவுமே சாதிக்க முடியாது. நல்ல கணவனாவும் நல்ல தந்தையாவும் இருக்கணும் அப்படிங்கிறது அந்த அம்மாக்கு தெரிஞ்சிருந்தாலும் மறைஞ்சிருந்தது எல்லாமே இப்ப பையனுடைய நடவடிக்கையினால கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர ஆரம்பிக்குது. என்ன தினேஷ் நீ போமா, நாங்க பேசிட்டு இருக்கிறோம். மறுபடியும் அந்த கால் கட்டாகவே அடுத்து அந்த கால்க்காக வந்தா பேசிக்கலாம்னு விட்டுட்டு, மேடம் நான் வேணா ஈரோட்ல இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மறுபடியும் அதே நம்பர்ல இருந்து கால் வர ஃபோன் அட்டன் பண்றான் தினேஷ். ஹலோ ஏங்க நான் மீனா பேசுறேன். மீனா சொல்லு மீனா, எங்க இருக்க? எங்க இருக்கேன்னு எனக்கு தெரியாதுங்க, ஆனா நான் ஒரு பெரிய கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்கேங்க. சுத்தி எல்லா பக்கத்துலயுமே மரங்களா இருக்குது, மெயின் டோரை திறக்கவே முடியல. யாரு மீனா இப்படி பண்ணது? அஜய் தாங்க இப்படி பண்ணது. அப்பவே இன்ஸ்பெக்டர் சொன்னாங்க. இன்ஸ்பெக்டரா? என்னங்க சொல்றீங்க? எல்லாமே அப்புறம் சொல்றோம், இப்போ நீ எங்க இருக்க? ஓகே இப்போ உன்னுடைய போன்ல இருந்து வாட்ஸ்அப்ல எனக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணு, நாங்கள் இமிடியட்டா வந்துடுறோம், கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, எனக்கு இங்க இருக்கிற நேரம் ஒவ்வொரு நிமிஷமும் வேதனையா இருக்குது. அது மட்டும் இல்லை, என் கூட நம்ம குழந்தையும் இருக்குதுங்க. கேட்ட உடனே தினேஷ்க்கு கண்ணெல்லாம் கலங்கிருது. ரெண்டு பேருமே ஏன் பொறுப்பு, நீ கவலைப்படாத, நாங்க வந்துடுறோம், நீ எனக்கு உடனே லொக்கேஷன் ஷேர் பண்ணு. வேக வேகமா போனை கட் பண்ணிட்டு மீனா லைவ் லொக்கேஷனை ஷேர் பண்றா. டக்குன்னு போனை காமிச்ச தினேஷ் இன்ஸ்பெக்டர் மதி கிட்ட காட்ட அவங்க பார்த்துட்டு, சொன்னல ஈரோடு பக்கம் தான் கார் போச்சு அப்படின்னு, பாருங்க லொக்கேஷன் ஈரோட்டுக்கு பவானிக்கு நடுவில் போற ஒரு இடத்துல இருக்குது, வாங்க தினேஷ், இதுக்கு மேல நம்ம டிலே பண்ணக்கூடாது. மேடம் நம்ம சேலத்துல இருந்து போறதுக்கு எப்படி த்ரீ ஹவர்ஸ்க்கு பக்கம் ஆயிடும், அதுக்குள்ள மீனாக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? அந்த ஏரியாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் எதுன்னு கண்டுபிடிச்சு அங்க இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர்ஸ் கொஞ்சம் போய் பார்க்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட் தான், அவசரத்துல எனக்கு இதை தோணவே இல்லை. தோ நான் இப்பவே யாருன்னு கண்டுபிடிக்கிறேன். ஃபோன் பண்ணுவீங்க எஸ்ஐ கிட்ட இன்ஃபார்ம் பண்ண எஸ்ஐ அந்த ஏரியாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனை தேட ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனை கண்டுபிடிச்சு அந்த நம்பரையும் கண்டுபிடிச்சு இன்ஃபார்ம் பண்ண அவங்க உடனே அந்த ஏரியாவுக்கு போறாங்க. மீனா அனுப்பின லைவ் லொக்கேஷன் அந்தவங்களுக்கும் அனுப்ப சொல்லி சொல்லவே மீனா அதை ஷேர் பண்ண அவங்க அங்கே வந்துட்டு இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியுமே மீனாக்கு பதட்டமா தான் இருக்கு. எப்படியாவது வெளியில வந்துடலாம்னு சொல்லிட்டு எல்லா பக்கத்துலயும் தேடி பார்க்க வீட்டினுடைய எந்த கதவையுமே அவனால திறக்கவே முடியல. மீனா அப்படியே மெல்ல மெல்ல அங்க இருக்கக்கூடிய டைனிங் டேபிள்ல உட்காந்துக்கிறா. கையில இருக்கக்கூடிய அஜயனுடைய போனை ஓபன் பண்ணி ஏதோ எதர்ச்சியா பார்த்தாலே தவிர பார்க்கணுங்கிற இன்டென்ஷன்ல பார்க்கல. பார்க்கும் பொழுதுதான் அவ பல பெண்களுடைய போட்டோவை தப்பா வச்சிருக்கிறதும் பல பெண்கள் கிட்ட தப்பா நடந்துக்கிறதும் நல்லாவே தெரியுது. இருக்கக்கூடிய மெசேஜ் எல்லாம் பார்த்தோம்னா அவளுக்கு கண்ணு கூசுற அளவுக்கு இருக்குது. சீனு போனை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறா. அங்க இருக்கக்கூடிய தண்ணி எடுத்து குடிச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா. அதே நேரத்துல திடீர்னு அந்த ரூம்னுடைய கதவு சட சட சடன்னு தட்ட ஆரம்பிக்குது. அவளுக்கு நெஞ்சுக்குள்ள பதட்டம் ஏற்பட்டுருச்சு. டக்குன்னு எந்திரிச்சு நிக்கிறா. அவன் பாத்ரூம் கதவை உடச்சிட்டான் போல, இப்போ இந்த கதவை வந்து தட்டிக்கிட்டு இருக்கிறான், நான் ரொம்ப டைட்டா தான் கட்டியிருக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது அந்த கதவுல இருந்து வெளியிலிருந்து ஸ்பூன் ஒன்று டப்புன்னு கீழே விழுகுது. நல்லா வேகமா அஜய் ஆட்டினா அப்படின்னா நிச்சயமா அந்த ஸ்பூன் எல்லாம் கீழே விழுந்து அஜய் வெளியில வந்துடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இங்கிருந்து வெளியிலயும் போக முடியல, யாரு வந்து எப்படி நம்மளை காப்பாத்துவாங்கன்னு பலத்த யோசனை. ஒரு கை நெஞ்சில் இருக்க இன்னொரு கை வயிற்றுல இருக்குது. எப்படியாவது இங்கிருந்து எஸ்கேப் ஆயிருமோன்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி மறுபடியும் தேட ஆரம்பிக்கிறா. ஒவ்வொரு ஸ்பூனா உழுக உழுக நெஞ்சுக்குள்ள பதட்டம். அதை எடுத்து எடுத்து அதை சொருகிட்டே தான் இருக்கிறா. இப்படியே இருபத்தஞ்சு நிமிஷம் போயிருது. இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா வாசல்ல ஏதோ ஒரு சத்தம் கேட்க அங்க இருக்கிற ஜன்னல் வழியா போய் எட்டி பாக்குறா. போலீஸ் ஜீப் வந்து நிக்குது. அவளுடைய சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. இனி குழந்தையை காப்பாத்திட்டங்கிற மகிழ்ச்சியில இருக்கிறா. அதே நேரத்துல வந்த இன்ஸ்பெக்டர் சுத்தி முத்தியும் பார்த்து எந்த வழி இல்லை அப்படிங்கிறதுனால ஜன்னல் வழியை எட்டி பார்க்க அவ கரெக்டா, இன்ஸ்பெக்டர் ஆ இங்கதான் இருக்கீங்களாமா? ஆமா இன்ஸ்பெக்டர். அவன் எங்க இருக்கான்? இதோ இந்த ரூம்குள்ள இருக்கான். ரூமோட கதவை தட்டிட்டு இருக்க கரெக்டா அங்கிருந்து கான்ஸ்டபிள்ஸ் எல்லாருமே அந்த ரூமுக்கு பின்னாடி போய் நின்னுக்கிறாங்க. ஜன்னல் வழியை எட்டி பார்க்க அஜய் ரொம்ப ஆக்ரோஷமா அந்த கதவை போட்டு உடச்சுக்கிட்டு இருக்கிறான். சார் இங்கதான் சார் இருக்கான், போட்டு உடச்சுக்கிட்டு இருக்கிறா சார். திரும்பி பார்த்த அஜய் கையில இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருள் எடுத்து ஜன்னல் வழியா வீச, நல்ல வேளை வெளியில இந்த கான்ஸ்டபிள் மேல படல. ஏண்டா எம்எல்ஏட தூக்கி போடுற, இருடா வரேன். வேகமா அந்த கதவை உடைக்க பாக்குறாங்க. ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஏதேதோ பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அந்த கதவை உடைக்க வெளியில வந்த மீனாவுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். ஒடியாந்தவளை அங்க இருக்கக்கூடிய லேடி கான்ஸ்டபிள் ஒருத்திங்க கையை பிடிச்சுக்கிறாங்க.
நாலு கான்ஸ்டபிள் ஒரு இன்ஸ்பெக்டரோட அவங்க எல்லாரும் உள்ள போறாங்க. இங்க பாருங்க, அவன் ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கான். இப்ப கதவை திறந்த உடனே அவன் யாரை வேணாலும் அட்டாக் பண்ணலாம். அதனால நீங்க எல்லாருமே ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. கதவை திறந்த உடனே அவனை பிடிக்கணும். முக்கியமான விஷயம், எக்காரணத்தை கொண்டும் மறுபடியும் அந்த பொண்ணை அவன் அட்டாக் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கணும். புரிஞ்சுதானே உங்களுக்கு? சரிங்க சார் சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்பூனா எடுத்து போட்டுட்டு அந்த கதவை திறக்கிறாங்க. திறந்த உடனே அஜய் வெளியில வருவான்னு எதிர்பார்த்தவங்களுக்கு அஜய் வெளியில வரவே இல்லை. எங்க காணான்னு சொல்லிட்டு மெல்ல மெல்ல கதவை திறக்கிறாங்க. கதவு கடைசி வரைக்கும் போயுமே அவன் வரவே இல்லை. கண்டிப்பா உள்ளதா இருக்கான்னு நல்லாவே தெரியும். கான்ஸ்டபிள் ஒருத்தர் லத்தியை நல்லா நேரா தூக்கிக்கிட்டு உள்ள எட்டி பாக்குறாரு. உள்ள எட்டி ரூம் முழுக்க தேடி பார்த்தாலும் அவனை காணாம். அவன் ரூம் முழுக்க இல்லை அப்படின்னா ஒன்னா கட்டல் கடியில, அப்படி இல்லை அப்படின்னா பாத்ரூம்குள்ளதான் இருப்பான். யோசிச்சுட்டு இருக்கிற அதே நேரத்துல டக்குன்னு ஒரு ஓரமா இருந்த ஒரு ரேக்குக்கு பின்னாடி இருந்து வேகமா ஓடியாடுறான் அஜய். சார் அவன் வரான் சார். எல்லாருமே தயாராக இன்ஸ்பெக்டர் மட்டும் தான் கையில துப்பாக்கி எடுக்க வெளியில வந்த அஜய் டக்குன்னு அந்த துப்பாக்கியை புடுங்கிட்டு எல்லாத்தையும் மிரட்ட ஆரம்பிக்கிறான். டேய், யாரும் என் பக்கத்துல வரக்கூடாது. யாராவது என் பக்கத்துல வந்தீங்க நடக்கிறதே வேறையா போயிரும். இங்க பாருங்க, எனக்கு நீங்க யாருமே வேண்டாம், எனக்கு அவதான் வேணும். அவளை மட்டும் இந்த துப்பாக்கியால ஒரே ஒரு சுடு சுட்டுறேன். சுட்டதுக்கு அப்புறம் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க என்னை என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இப்ப நான் அவளை கண்டிப்பா கொன்னே ஆகணும் சொல்லிட்டு அவன் துப்பாக்கி எடுத்துக்கிட்டு வெளியில போற அதே நேரத்துல அவனுடைய கவனம் முழுவதும் மீனா எங்க இருக்கிறான்னு தான் இருந்துச்சே தவிர மத்த யாரையுமே கவனிக்கல. அவன் பின்னாடி திரும்பி வெளியில போற அதே நேரத்துல இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள்கிட்ட சொல்லிட்டு அந்த கதவை ஒரு உத உதைக்க சொல்ல கான்ஸ்டபிள் உதச்ச உதையில கதவு லாக் ஆயிடுது. வேகமா ஓடுனதுல கதவு லாக் ஆகிறத கவனிக்காதனால அவன் அப்படியே அந்த கதவுல இடிச்சு கீழே விழுந்துடுறான். விழுந்ததுல துப்பாக்கி பறந்து வேற ஒரு பக்கம் போய் விழுக கான்ஸ்டபிள் ஒருத்தர் ரொம்ப வேகமா போய் அந்த துப்பாக்கி எடுத்து இன்ஸ்பெக்டர் கொடுத்துட்றாங்க. இங்க பாரு, இங்கிருந்து ஒரு எட்டு வச்ச நீ அவ்வளவுதான், செத்தைன்னு அர்த்தம். கதவு லாக் பண்ண கான்ஸ்டபிள்ஸ் தான் கையில இருக்கக்கூடிய அந்த லாக் எடுத்துட்டு போய் அவனுடைய கையில போடுறாங்க. அவன் முரண்டு பிடிக்கிறான், துடிக்கிறான், அப்படியே எந்திரிச்சு எந்திரிச்சு உட்கார்றான். கான்ஸ்டபிள்ஸ் ரெண்டு பேரும் அவனை இறுக்கமா பிடிக்க, என்னை விடுங்க சார், என்னை விடுங்க அப்படின்னு கத்திட்டு இருக்க அவனுடைய ரெண்டு கைகளும் பின்னாடி இது பண்ணி கையில லாக் போடப்படுது. அஜய் துடிக்கிறான். நாலு கான்ஸ்டபிள்ஸும் அவனை பிடிச்சிக்கிட்டு நிக்கிறாங்க. கதவை திறந்துக்கிட்டு வெளியில வரும் பொழுது மீனாவை பார்த்து, உன்னை என்னைக்கா இருந்தாலும் விட மாட்டேன், என் கையால் தான் உனக்கு சாவுன்னு ஞாபகம் வச்சுக்கோ. உன்னை மட்டும் இல்ல, உன் குழந்தை எப்ப பிறந்து எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, உன்னை நான் விடவே மாட்டேன். இன்ஸ்பெக்டர் ஓங்கி அவனை சப்புன்னு ஒன்று அறைய அவன் ஒரு முறை முறைக்கிறான். மறுபடியும் ரெண்டாவது ஒரு அறைக்கு அமைதியாயிடுறான். ஏண்டா மாசமா இருக்கிற பிள்ளை கடத்தி வச்சுக்கிட்டு உனக்குலாம் என்னடா திமிரு, கல்யாணம் பண்றதுக்கு வக்கில்லைன்னா எதுக்குடா லவ் பண்ணணும்? அதான் முடியலன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையை விட்டுட்டு போனேன்லடா, அந்த பொண்ணை வாழ விட வேண்டியதானே. இன்ஸ்பெக்டர் மதி எல்லா டீட்டெயிலும் எங்கிட்ட சொல்லிட்டாங்க. இதுக்கு உன் மேல எத்தனை கேஸ் நான் போடுறேன்னு மட்டும் பாரு. கல்யாணம் பண்றதுக்கு துப்பு இல்லாதவன்லாம் லவ் பண்ணிட்டு அந்த பிள்ளையில போட்டு டார்ச்சர் பண்றானுங்கன்னு சொல்லிட்டு மறுபடியுமே ரெண்டு அறை விழுகுது. அவன் ஒண்ணுமே சொல்லாம நின்னுகிட்டு இருக்கிறான். லேடிஸ் கான்ஸ்டபிளை பார்த்து, இங்க பாருங்கம்மா. சார் சொல்லுங்க சார். ஆட்டோ வர சொல்லியிருக்கிறோம், இந்த பொண்ணை முதல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க, கம்ப்ளீட்டா செக் பண்ண சொல்லுங்க. இவங்களுக்கு எல்லா செக்அப் முடிஞ்சா அவங்களை அட்மிட் பண்ணுங்க. அதுக்குள்ள அவங்க ஹஸ்பண்டுமே இன்ஸ்பெக்டர் மதியம் வந்துருவாங்க. இவங்க கன்சீவா இருக்கிறதா அவங்க ஹஸ்பண்ட் சொன்னதா மதி சொன்னாங்க. அவங்கள ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்கணும். சரிங்க சார் சொல்லி ஒரு கால் மணி நேரத்துல ஒரு ஆட்டோ வர லேடி கான்ஸ்டபிள் கூட மதிய ஹாஸ்பிட்டலுக்கு தாட்டி விடுறாங்க. ரெண்டு பேரும் ஒரே வண்டியில போறது சுத்தப்பட்டு வராது அப்படிங்கிறதுனாலையுமே மதி ரொம்பவே அடிபட்டிருக்கிறதுனால மதிய ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக அஜய ஜீப்ல ஏத்தி ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. மூணு நாள் கழிச்சு மதி பெட்ல அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்க பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கிறாங்க தினேஷ். தினேஷ் பக்கத்துல வந்த தினேஷோட அம்மா, தினேஷ் என்னம்மா, நானு ஊடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வா, யாரு வேண்டான்னா. ஏன்டா இப்படி பேசுற? போயிட்டு வாமா, யாரு வேண்டான்னா. இல்லடா, புள்ள மாசமானா சமயபுரம் வரேன்னு வேண்டியிருந்தேன், போயிட்டு வீடெல்லாம் தொடச்சு விட்டுட்டு சமயபுரம் வரைக்கும் போயிட்டு வந்துடுற, போயிட்டு வாமா. டேய், அம்மா மேல ஏதாவது கோவமா? உன் மேல எனக்குலாம் எந்த கோவமும் இல்லை, எனக்கு என்ன உன் மேல கோவம்? தப்பு தான் கண்ணா, ஒரு பையன்னா அம்மாவுக்கு மட்டும் சொந்தம் நினைச்சது ரொம்ப தப்பு தான். அதே மாதிரி ஒரு பிள்ளை குழந்தை இல்லைன்னா அவளை தள்ளி வைக்க கூடாதுன்னு ஒரு பொம்பளையா இருக்கிற நானே தப்பு பண்ணக்கூடாது தான். இதோ இப்ப மாசம் ஆயிட்டா, இந்த மூணு வருஷமா நான் அவளை படுத்தின கஷ்டமெல்லாம் எனக்கு தப்பாதான் தெரியுது. நான் பண்ணது தப்பு தான். சரிம்மா விடுமா, போ, போயிட்டு வா, போ, பார்த்து போயிட்டு வா. துணைக்கு யாராவது வர சொல்லட்டுமா? இல்லை, காருக்கு நம்ம முருகனை டிரைவர் வர சொல்லியிருக்கிற, நான் அவங்க கூட போய்க்கிறேன். சரிம்மா போயிட்டு வா. மீனா லைட்டா கண்ணை முழிக்க கண்ணை முழிச்ச உடனே தினேஷை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிக்கிறா. இன்னும் எவ்வளோ நாள் நம்ம இங்கே இருக்கணும்? நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அது நீ ஒரு நாலு நாளாக டார்ச்சரில் இருந்தேல்ல, குழந்தைக்கு எந்த ஆபத்து வரக்கூடாதுன்னா கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுக்கணுன்ட்டாங்க. அதனால தான் நாளைக்கு நம்ம டிஸ்சார்ஜ் ஆயிடலாம். அத்தைட்டு இனிமேல் இப்படி பேசாதீங்க. சரி பேசல, அதை விடு. ஏங்க நான் ஒன்று கேட்டால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்கல்ல? என்ன அவன் என்னானா? எவன்? அஜய். அவன் என்னானா நமக்கு என்ன? ப்ளீஸ்ங்க, அவனுக்கு தண்டனை கிடைச்சிச்சா? ஏன்னா அவன் மறுபடியும் திரும்பி வந்துடக்கூடாது அப்படின்னு எனக்கு பயமாக இருக்குது. அவன் எப்போ ஆனாலும் சரி என்னையும் நம்ம குழந்தையும் கொல்றேன்னு சொல்லியிருக்கான். எனக்கு என்னானாலும் பரவாயில்ல, ஆனால் என் குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது. அவனுக்கு என்ன தண்டனை கிடைச்சிச்சுன்னு சொல்கிறீங்களா? சொல்லவே மாட்டேங்கிறீங்க. மீனா, இன்ஸ்பெக்டர் மதி எல்லாம் பாத்துக்கிறாங்க. அவனை இழுத்துட்டு போய் தர்ம அடி அடிச்சு அவங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா வாக்குமூலத்தையும் வாங்கிட்டாங்க. அண்டு நீ சொன்ன மாதிரி அவனுடைய ஃபோனும் அவங்க கைக்கு போயிருக்குது. அவனால நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்திருக்கிறாங்க. நிறைய பெண்களை பிளாக்மெயில் பண்ணிட்டு இருந்திருக்கிறான். தப்பான வீடியோ, தப்பான ஃபோட்டோ, தப்பான சேட்டை வச்சுக்கிட்டு நிறைய பெண்களை தான் வலையில விழுகிறதுக்குமே அந்த பெண்களை தப்பான வழியில பயன்படுத்திட்டு இருந்தான். அதுக்கெல்லாம் சேர்த்து இன்ஸ்பெக்டர் மதி வெளுத்து கட்டிட்டாங்க. தண்ணியில சாக்கை நினைச்சு போட்டு பெரம்புல எண்ணெயை தடவி பயங்கர ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அவனை கோர்ட்ல சப்மிட் பண்ணி எல்லா டாக் காட்டி எப்படியும் அவனுக்கு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேல தண்டனை வாங்கி கொடுத்துருவேன்னு எக்கச்சக்கமான கேஸ் போடுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அநேகமா அவன் இனிமேல் ஜென்மத்துக்கு வெளியில வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு நினைக்கிறேன். இல்லைங்க, அவ எப்ப வந்தாலும் சொல்லும் பொழுதே இன்ஸ்பெக்டர் மதியனுடைய நம்பர்ல இருந்து தினேஷ்க்கு கால் வர அவரு எடுத்து பார்க்கறாரு. மேடம் சொல்லுங்க மேடம். தினேஷ் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக கால் பண்ணேன். சொல்லுங்க மேடம், கேஸ் எந்த லெவல்ல போகுது? அவன் என்ன சொல்றான்? அடங்குனானா? எல்லா டாக்குமெண்ட்டையும் கலெக்ட் பண்ணிட்டீங்களா? நாங்க ஏதாவது வாக்குமூலம் கொடுக்கணுமா? மீனாகி இது ஏதாவது? பொறுமையா இருங்க, நான் அடுத்து என்ன சொல்ல வரேன்னு கூட கேட்காம நீங்க பாட்டுக்கு பேசிட்டு போறீங்க. சொல்லுங்க மேடம். அது எல்லா டாக்குமெண்ட் கலெக்ட் பண்ணி அவன் மேல இருக்கக்கூடிய குற்றங்களை எல்லாம் நிரூபிக்கலாம்னு ரெடி பண்ணிட்டு தான் இருந்தோம். அன்பார்ச்சுனேட்டா இன்னைக்கு காலையில ஜெயிலில் அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். என்ன சொல்றீங்க மேடம்? ஆமா, கையில இருந்த ஒரு சின்ன பிளேடை வச்சு அவன் நரம்பை கட் பண்ணிட்டு இறந்துட்டான். அவனை காப்பாற்ற முடியல. ரொம்ப நேரமா யாருமே பார்க்காதனால நிறைய பிளட் லாஸ் அண்ட் நரம்பு கட்டானால அவன் இறந்துட்டான். இந்த கேஸு இதோட க்ளோஸ் பண்ணணும். சம்மந்தப்பட்ட ஆள் இறந்ததுனால உங்களுடைய வாக்குமூலங்கள் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை தேவைப்பட்டா நான் உங்களுக்கு கால் பண்றேன். நான் அஜய் சூசைட் பண்ணிட்டாங்கிற விஷயத்த இன்ஃபார்ம் பண்ண தான் ஃபோன் பண்ணினேன். நான் வச்சிட்றேன். இன்ஸ்பெக்டர் மதி வச்சதுக்கு அப்புறமா தினேஷ் இந்த விஷயத்த மீனா கிட்ட சொல்ல மீனாவோட மனசுக்குள்ள கொஞ்சம் கூட இரக்கம் வரவே இல்லை. ஏன்னா அவ மேல இருந்த பாசத்தை விட தினேஷ் மேலையுமே அதை விட அவ வயித்துல இருக்க குழந்தை மேலையுமே அவளுக்கு பாசம் அதிகம். இனிமேல் தான் குழந்தைக்கு ஜென்மத்துக்கு எந்த பிரச்சனை இல்லைன்னு நினைச்சு மட்டும் அவ மனசுக்குள்ள ரொம்ப நிம்மதியாகிறா. ரொம்ப இறுக்கி பிடிக்கிற எந்த உறவும் நல்ல விதமா ரொம்ப நாள் நீடிக்காது. அது சீக்கிரமாவே முறிஞ்சு போயிரும். அப்படி இறுக்கி பிடிக்கிற உறவு தேவையும் இல்லை. எந்த ஒரு உறவுலையும் ஒழுக்கத்துடன் கூடிய சுதந்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதோடு இந்த கதை நிறைவடைகிறது. இதே மாதிரி கதைகளை கேட்க மறக்காம சிந்தனை பெட்டத்துக்கு வாங்க. மறுபடியும் வேற ஒரு கதையோட உங்களை சிந்தனை பெட்டத்துல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. மகிழ்வித்து மகிழ்ந்திருங்கள்.